To you. Thank you, Anna. He is the man who makes us here, and the life he's given so good. Thank you, Anna. Thank you for everything. Yeah. I, Banot Naresh, the son of respectful Banot Gopal Naik and Banot Shanti Bai, do accept Mrs. Sania Begum, the daughter of respectful MD Zafar and Zarina, as my spouse. From today onwards. I do all form that we would be sharing equal by both the pleasure and the pain in the family life. Besides being immediate friends with equal rights, whatever you do expect as you rights from me equally, I would expect the same from you. Based on the agreement, may I garland you on the occasions. Thank you.
நண்பர்களே, இந்த திருமணம் இப்போது தெலுங்கானாவில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் அதற்கு முன்னாலேயே ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லியாக வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்னாலே மலேசியாவிலே இது ஒப்புக்கொள்ளப்பட்ட சுயமரியாதை திருமணம். மலேசிய திராவிடர் கழகத்தவர்களை அரசாங்கமே பதிவாளர்களாக ஆக்கக்கூடிய அளவிற்கு உரிமை கொடுத்திருக்கக்கூடிய வெற்றி பெற்ற பெரியார் தத்துவம். சிங்கப்பூர் நாட்டிலே இந்த திருமணம், அமெரிக்காவிலே இதே மாதிரி திருமணங்கள் நடந்தது 90லேயே. அதே போல பல இடங்களிலே இப்போது நடந்து வரக்கூடிய இந்த சுயமரியாதை திருமணம் என்பது இருக்கிறதே, ஐரோப்பாவிலே ஜெர்மானிய நாட்டிலே கொலோன் நகர பல்கலைக்கழகத்திலே எங்களை பேச அழைத்திருந்தாங்க. அப்போது அந்த பேராசிரியர் உல்ரிக் நிக்கலஸ் அவர்கள் என்னிடத்திலே இங்கே பேச புறப்படுவதற்கு முன்னாலே சொன்னார், ஈழத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் இங்கே ஜெர்மனியிலே இருந்து அவர்கள் பதிவாகியிருக்கிறார்கள் இங்கே குடிமக்களாக. அவர்கள் இரண்டு பேருக்கும் உங்கள் தலைமையில் தான் சுயமரியாதை திருமணம் நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் ஒரு நாள் தங்கி அதை நடத்தி வைத்து விட்டு போக வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே ஜெர்மனியா நாட்டிலே கொலோன் நகரிலே பல ஆண்டுகளுக்கு முன்னாலே அதை நடத்தியிருக்கிறோம். அதனால் இது ஒரு சர்வதேச நிகழ்வாக இருக்கக்கூடிய அளவிற்கு பெரியார் உலக பெரியாராக ஆனார்கள். பெரியார் உலகமயமாகி இருக்கிறார்கள். எனவே தான் இந்த மணமக்களுக்கு வாழ்த்துக்களை நாம் அனைவரும் சொல்வோம்.